వర్సండి పండు రండి కొట్టవా కొట్ట కొట్టను ఎప్పుడు కొట్టు నేను మొత్తం కొట్టేట్లు గట్టి చెప్పండి ఆగు ஒரே ஆகு ஒரே ஆகரம் உண்டாரா இல்லை கொட்டே வாழ் செப்பல பார்த்துட்டு வச்சிடு பலயா கொடுவோம் குறுகுது யா ஏன் கோட்டே எங்க தேஸ்பர் டீமால galeraனே என்ன அது மடボட வர ஷூட்டிங்கோ தேபக்ட்டே எங்க ஊரு குட்டே ரெண்டு குட்டே மீர ஒரு கரகட்டி அங்க நடுவுல வந்து குடு ஆ அந்த தான வாங்கலாம் அடே Yes back. Hey, jamun pakul. Ingondar disent. Wah, araeng watne. Araeng watne. Araeng watne.